பெரியோர்களே, இன்றைய பட்டிமன்றத்திற்கு திடீரென்று என்னை நடுவராக போட்டிருக்கிறார்கள். எங்கே புடுங்கி நடுவார்களோ தெரியாது. தலைப்பு என்னவென்றால், இன்றைய கலாச்சாரத்தை பெரிதும் பேணுவது பெரியோர்களா இளைஞர்களா? நேரம் கருதி அவர்களுக்கு மூன்று மூன்று நிமிடங்கள் தான் கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் கலாச்சாரத்தை பேசுறதுக்கு மூன்று நிமிஷம் போதும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எங்களுடைய புலம்பெயர்ந்து நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். எதிலே இந்த கலாச்சாரத்தை பண்பாட்டை காட்டிக்கொள்வது, எப்படி அதை மற்றவர்கள் பண்பாடு கலாச்சாரம் என்று விளங்கி கொள்ளுவார்கள் என்ற எல்லாவற்றையும் எடுத்து உரைப்பதற்காக இங்கே இரண்டு பக்கமும் இருக்கின்றார்கள். இங்கே இந்த பக்கம் இடப்பக்கம் இருப்பவர்கள் கலாச்சாரத்தை பெரிதும் பேணுவது இளைஞர்கள் என்ற தலைப்பிலே பேச வருகிறார்கள். இங்கே வலப்பக்கம் இருப்பவர்கள் இல்லை, இளைஞர்கள் இல்லை, இன்றைக்கும் அதை பேணிக் கொண்டிருப்பவர்கள் பெரியவர்கள்தான் என்ற தலைப்பிலே பேசுவதற்கு வருகிறார்கள். என்னுடைய சுருக்க உரையை நான் இத்தோடு நிறுத்தி கொண்டு இவர்களுடைய பேசுகிறதை பார்த்து நாங்கள் மிகுதியை தொடரலாம் என்ற நேரத்தை கருதி, ஏன்னா நானே மூணு நிமிஷத்துக்கு மேலே எடுத்தால் திருப்பி கேட்பார்கள் அவர்கள், என்ன எங்களுக்கு மூன்று தந்திருந்து ஐயர் கணக்கு அடட்டுறார். ஆகவே இப்பொழுது இந்த முதலாவதாக பெரியாக்களை விடுவோம், இல்லை பெரியாக்களை விடுவோம், சரியா? இதிலே கலாச்சாரம் போன பார்க்கிறார்கள், சின்னாக்களை விடுறதா பெரியாக்களை விடுறதா? இப்பொழுது இந்த எமது கலை கலாச்சார மொழி பண்பாடு எல்லாவற்றையும் பேணி வளர்ப்பவர்கள் இளையவர்கள் என்ற தலைப்பிலே முதலாவதாக பத்மன் அவர்கள் பேச வருகிறார்கள்.
பட்டிமன்றத்தின் நடுவராக வீற்றிருந்து tamil, சமயம், கலை, கலாச்சாரம், மொழி எல்லாவற்றையும் பேணி காத்து கொண்டிருக்கின்ற இளம் நடுவர் அவர்களே, மற்றும் பக்கம் பக்கமா ஒற்றை ஒற்றையா பொயின் எழுதி கொண்டு வந்திருக்கும் எதிர்ப்பணி எதிரணி பேச்சாளர்களே, என்னணி பேச்சாளர்களே, மேடை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அறிஞர்களே, சபையினர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த தலைப்பை கேட்ட உடனே நான் ஒரு பேப்பரும் எடுக்கல, பேனையும் எடுக்கல. யதார்த்தத்தை பேசுவதற்கு எதுவுமே தேவையில்லை. உங்களுடைய கரகோஷங்களின் அதிர்வினாலே நடுவர் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். கலாச்சாரம் என்பது எது? நான் முதல்ல பேச வந்ததுனால நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு. பினி அவ வந்த உடனே சொல்லுவினம், இளைஞர்கள் உடுப்பு போடுறது இல்லை ஒழுங்கா, அவ என்ன பேச போயினோம் நானே சொல்லிர், தய தலையை விரிச்சிட்டு வரினம் வேண்டுவினம். இந்த சர்வதேச இந்து இளைஞர் பேரவையின் முத்தமிழ் சங்கமம் இரண்டாயிரத்தி பதினைந்து இந்த விழா ஒன்றே போதும் இளைஞர்கள்லாம் கலாச்சாரத்தையும் தமிழையும் மொழியையும் பேணி காதுகாகின்றார்கள் மட்டுமல்ல, எவ்வாறு பேண வேண்டும் என்றும் பெரியவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார்கள் என்பது இந்த விழாவிலே தெரிந்துவிட்டது. ஏனென்றால் நான் இந்து இளைஞர் பேரவையை சொல்லவில்லை, இங்கே வந்து நிகழ்ச்சிகளை ஆற்றிய சிறார்களை சொல்கின்றேன். இந்த இளைஞர்களுக்கே எடுத்துக்காட்டாக குழந்தைகள்லாம் இருப்பார்கள் போல இருக்கு. அடுத்த பட்டிமன்றமே வைக்கலாம் போல இருக்கு. கலாச்சாரம் என்பது அணிகின்ற ஆடைகளில் அல்ல, அவர்களுடைய தோற்றத்தில் அல்ல, அந்த கலாச்சாரத்தை அவை எடுத்து காட்டும், அது மட்டுமே செய்யும். கலாச்சாரம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய உணர்விலேயும் இருக்க வேண்டும். எவன் ஒருவனுக்கு தமிழனை பற்றி குறை சொல்லுகின்ற பொழுது, தன்னுடைய நாட்டை பற்றி குறை சொல்லுகின்ற பொழுதோ, அல்லது அங்கே தவறு நடக்கின்ற பொழுது உள்ளத்தினுள்ளே கோபம் வருகின்றதோ, உள்ளத்தினுள்ளே கவலை வருகின்றதோ, அவனுக்குத்தான் கலாச்சார உணர்வு இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்கே எவ்வாறு செல்ல வேண்டும் என்று புரிந்து செல்பவர்கள் இளைஞர்கள்லாம். புலம்பெயர் தேசத்திலே தலையங்கத்திலே போட்டிருக்கின்றார்கள், புலம்பெயர் தேசத்திலே பேணுவது யார் என்று. ஏனென்றால் நாட்டில் எங்கட நாட்டில் பேணினமா இல்லையான்றதே ஒரு சந்தேகமா இருந்து கொண்டிருக்கு. புலம்பெயர் தேசத்திலான் பேணப்படுகின்றது என்ற ஒரு உண்மை, அது வேறு பிரச்சனை. புலம்பெயர் தேசத்திலே பலவேறு நாகரிகங்கள் மத்தியிலே வாழக்கூடிய இளைஞர்கள் வீட்டில சமையல் மட்டுமே செய்து கொண்டிருக்கிற அம்மாவே பலதரமான ஆடைகளை போட வேண்டி இருக்கு. பலதரப்பட்ட நாகரிக மக்களோடு சேர்ந்து வாழ வேண்டிய கட்டாயம். பாடசாலையில் செல்வதாக இருந்த என்ன, பல்கலைக்கழகம் செல்வதாக இருந்த என்ன, வேலைக்கு செல்வதாக இருந்தால் என்ன, பலவேறு பலவேறுபட்ட நாகரிக மக்களோடு வாழ்கின்ற பொழுது அவர்களோடு இசைந்து வாழ வேண்டிய கட்டாயத்திலே ஒரு சில நேரங்களிலே அவர்கள் அவர்களுடைய ஆடைகளையோ அவர்களுடைய நாகரிகங்களை பின்பற்றிய வேண்டிய கட்டாயம் இளைஞர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அவர்கள் எங்கே கலாச்சார நிகழ்வுகளிலும் ஆலயங்களிலும் குடும்ப நிகழ்வுகளிலேயும் அவர்கள் கலாச்சாரத்தை பேணுகின்றார்கள். ஒவ்வொரு இளைஞனுடைய உள்ளத்திலேயும் கலாச்சார உணர்வும் tamil பற்றும் நிறைந்திருக்கின்றது. இல்லை என்றால் அந்த ஆறு ஏழு வயது குழந்தை தமிழிலே வாசித்து இந்த உரையை சித்தமெல்லாம் சிவமயம் என்கின்ற பாரிய பெரும் பரம்பொருளை பற்றிய பேச்சை பேசியிருக்க முடியாது. அவ்வாறு இவர்கள் சொல்லுகலாம். ஒரு சில பேர் நாகரிகம் இல்லாமல் கலாச்சாரத்தை பின்பற்றாமல் இருக்கணும் என்று சொல்லி. நட்பு என்பது சிறந்த விஷயம்தான். அதிலேயும் கூடா நட்பு என்பது ஒரு நட்பிலேயும் கூடாத விஷயம் இருக்கின்றதுனாலதான் திருவள்ளுவர் கூடா நட்பு என்ற ஒரு அதிகாரத்தை வைத்தார். அந்த மாதிரி எத்தனையோ நூற்றுக்கணக்கான நூறிலே தொண்ணூறு வீதமானவர்கள் கலாச்சாரத்தை பின்பற்றினாலும் பத்து பேர் அதில் பின்பற்றவில்லை என்றால் அதற்கு நாங்கள் பெற்றோர் பெரியவர்களாகிய பெற்றோர்கள் அவர்களை வழிகாட்டவில்லை என்ற குற்றச்சாட்டையும் பெற்று கலாச்சாரத்திலே நேரத்தை பின்பற்றுவது முக்கியமான விஷயம் என்பதனாலே நேரத்தை கருதி கலாச்சாரத்தை பின்பற்றி என்றென்றும் புலம்பெயர் தேசங்களிலே கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை மொழிகளை பேணி பாதுகாப்பது இளைஞர்கள்தான் என்ற நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று நடுவரவர்களை கேட்டு சன்மன் சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. தமிழர்களுடைய கலாச்சாரத்திலே நேரம் பின்பற்றப்படுகின்றது என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்கள் என்று நான் சில வேளை சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அடுத்ததாக மூத்தோர்கள் தான் என்ற தலைப்பிலே ஆதித்யா அவர்கள் இப்பொழுது தன்னுடைய சிந்தனையை தருகிறார்கள்.
அன்புக்கும் வணக்கத்துக்கும் உரிய பல அனுபவங்களினாலும் தன்னுடைய வயதினாலும் ஆற்றிய சேவைகளினாலும் முதுமையாக தோற்றுகின்ற அன்புக்குரிய வணக்கத்துக்குரிய வசந்தனையா அவர்களே,
இதுக்காக தீர்ப்பை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியில்லை.
மற்றும் சகோதர பேச்சாளர்களே, இந்த அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அறிஞ பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் என் மிருகரங்கூப்பி வணங்கி மகிழ்கிறேன். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் என்னாடே, அவர் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடித்ததும் என்னாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் என்னாடே, இது வந்தனை கூறி மனத்தில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனோ என்ற பாரதியின் பாடலை முதலில் நினைவு கூர்ந்து, எங்கட நாட்டில எங்கட மண்ணில எங்கட கலாச்சாரத்தில ஊறி இந்த நாட்டுக்கு வந்தோம், புலம்பெயர் தேசத்துக்கு வந்தோம். எங்கள் நாங்கள் வருகின்ற பொழுது எங்களுக்கு இங்கு பல வாய்ப்புகள் இருக்கவில்லை. ஆனா நாங்கள் வந்து இங்கே ஏதோ ஒரு தொழில் செய்து முன்னேறி எங்களை குடும்பங்களை குடும்பத்தை பெருக்கி பிள்ளைகளை பெற்றி கோயில்களை அமைத்து பல கலாச்சார அவையங் அவைகளை மன்றங்களை எல்லாம் உருவாக்கி உயர்ந்து நிற்கிறோம். பிள்ளைகளை கூட இந்த கலாச்சாரத்துக்குள் தள்ளி கொண்டிருக்கிறோம்.
எங்கே இப்படியெல்லாம் செய்கின்ற நாங்கள் முதியவர்கள் தான், இளைஞர்கள் அல்ல. இளைஞர்கள் இன்று எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு இயந்திரங்களாகவே இருக்கிறார்கள். அவர்கள் இந்த ஐபேடுகளுக்கும் இந்த லேப்டாப்புகளுக்குள்ளையும் தங்களை புகுத்தி கொண்டு ஒரு உணர்ச்சி இல்லாமல் இருக்க. சோதனை பாஸ் பண்ணினாலும் வேலை வித்தியாசம் தெரியல, ஃபெயில் பண்ணினாலும் அவர்களுக்கு ஒரு உணர்ச்சி தெரிவதில்லை. அவர்கள் ஒரு இயந்திரங்களாகவே இங்கே மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவர்களை வைத்துக்கொண்டு கலாச்சாரம் வளர்க்கிறது என்று பத்மன் அடித்து கூறுவது எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. இப்போ பொதுவாக நாங்கள் ஊர்ல இருக்க பாருங்க, மாவடிக்கிற பொன்னம்மாவையும் களவிடுங்கிற அன்னம்மாவையும் பார்த்து மயங்கிய காலம் உண்டு. தலையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து நடை நடந்து வளையிலை போல வந்த பொன்னம்மா உன் வாசலுக்கு என்ன வேண்டும் சொல்லம்மா. தாயாரின் சீதனமும் தம்பிமார் பெரும் பொருளும் வீடு வந்து மாமியார் வீடு வந்தால் போதுமா, இது மனாபிமானங்களை காக்குமா. ஆனால் இவங்களுக்கு பாருங்க ஒரு எண்ணமே இல்லை. காதல் என்பது நம்முடைய கலாச்சாரத்தினுடைய ஒரு நிகழ்வு. ஒரு வயதிலே காதல் வர வேண்டும். ஒருவனுக்கு, ஒரு இளைஞனுக்கு காதல் வராவிட்டால் அதிலே அர்த்தமே இல்லை. நீ படித்து எவ்வளவு படித்திருந்தாலும், எத்தனை பெரிய பதவிகள் பெற்றிருந்தாலும், காதலிக்கின்ற போது காதல் என்பது தேன்கூடு, அதை கட்டுவதென்றால் பெரும்பாடு, காலம் கொண்டால் கனித்துவிடும், இல்லை என்றால் அது அழிந்துவிடும். காதல் என்பது தேன்கூடு, அதை கட்டுவதென்றால் பெரும்பாடு, காலம் நினைத்தால் கைகூடும், கனவாய் போனால் மனம் வாழ், உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, அது உறவுக்கு காரணம் பெண்களடா. உன் உன் மனதை ஒருத்திக்கு கொடுத்து விடு, அவளை உயிராய் நினைத்து விடு என்றதை பாடல் கூறுது. கனவு காதல் என்பதுதான் இந்த காதல் உணர்வுகள் எங்கள் குழந்தைகளுக்கு இருப்பதை வருவதே இல்லை. ஏனென்றால் அவர்கள் இயந்திரங்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த நேரங்களில் உடு உடுக்கின்ற உடுப்புகளை பார்த்தாலும், இங்கே பார்த்தால் இங்கே ஆண்கள் பெண்களுக்கின்ற பல ஓட்டைகளை போட்ட ஆடைகளை எங்கெங்க போடக்கூடாத இடங்கள் எல்லாம் உடைகளை ஓட்டுகளை போட்டு உடுப்பு உடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக ஒரு கலாச்சார கலாச்சார சீவற்ற இந்த இந்த நாட்டிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே நாங்கள் பிள்ளைகளை வயலின் படிப்பிக்கிறோம், வீணை படிப்பிக்கிறோம், மிருதங்கம் எல்லாம் படிப்பிக்கிறோம். ஆனால் அவர்கள் எல்லாம் செய்கிறார்கள், அரங்கேற்றங்கள் செய்கிறார்கள், பெரிய சிறப்புகள் செய்கிறார்கள். கடைசியில் ஒரு வெள்ளக்காரனையோ வெள்ளக்காரனையோ கடிச்சு கொண்டு போறார்கள். இவ்வளவும் செய்தவர்கள் பிறகு அங்கே ஒரு வெள்ளக்காரனையோ கட்டி கொண்டு போகின்ற பொழுது அந்த கலாச்சாரத்தினுடைய எல்லாமே முடிந்துவிடும். ஆகவே அந்த ஈர்ப்பு அவர்களுக்கு வரவில்லை. அதைத்தான் நாங்கள் குறையாக கொள்ளுகிறோம். அந்த ஈர்ப்போடு நாங்கள் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து பிள்ளைகளை வளர்க்கிறோம். ஆனால் அந்த பிள்ளைகள் அந்த ஈர்ப்போடு வாழ வளரவில்லை என்று அடித்து கூறி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆதித்யா அவர்கள் ஊரில் பார்த்தா என்னம்மா பொன்னம்மா பற்றி சொன்னார்கள். இங்கே இளைஞர்கள் கிறிஸையும் ஜோன்ஸையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் ஒரு வித ஈர்ப்பு தான். அடுத்ததாக இளைஞர்கள் என்ற பக்கத்திலே தூயவன் அவர்கள் வருகிறார்கள்.
மைக் நிக்குது இல்லை.
நேரத்தை கழிப்போம். முதல்ல
மேடையில் நடுநாயகமாக ஒரு நாள் முதல்வர் போல திடீரென்று வந்திருக்கும் நடுவர் அவர்களே, நான் என்ன பேசப் போகிறேன் என்று என்னுடைய கருத்தில் தவறுகள் இருக்கின்றதா அல்லது என்னுடைய கருத்தில் இருந்து ஏதாவது மாற்று கருத்துக்கள் தெரிவிக்கலாமா என்று என்னையே குறு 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 என்று பார்த்து கொண்டிருக்கும் எதிர் அணியினரே, எப்படியும் நான் பேசி என் அணி வெல்லப்போவதில்லை. ஆகவே தங்களுடைய பலமான பராக்கிரம பேச்சுக்களால் எங்கள் அணியை வெல்ல காத்திருக்கும் என் அணியினரே, காலங்கள் தூரங்கள் பார்க்காமல் எல்லாவற்றையும் கடந்து என்னை பார்ப்பதற்காக, என் பேச்சை கேட்பதற்காக குழுமியிருக்கும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களே, இல்ல ரஜினிகாந்த் சொல்லியிருக்கார், நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. அதே போல ஒவ்வொரு பார்வையாளர்களும் எனக்கு நூறு பேர் மாதிரி. மற்றும் பெரியவர்களே, தாய்மார்கள் சொல்ல தேவையில்லை, எல்லோரும் பெரியவர்கள் அடங்கிடுவார்கள். சிறியோர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். புலம்பெயர் தேசத்திலே கலை, கலாச்சாரம், மொழி என்பவற்றை பாதுகாப்பது, கட்டி காப்பது, வளர்ப்பது இளைஞர்கள் என்ற தொனியில் பேச வந்திருக்கிறேன். அதாவது வெளிநாடுகளில், புலம்பெயர்ந்த தேசங்களில் மொழியை காப்பது எங்களுடைய பெரியோர்கள் தான். எப்படி என்று பார்த்தால் எங்களுடைய மொழியை அவர்கள் காப்பது இல்லை, ஆனால் எந்தெந்த நாட்டில் வாழ்கிறார்களோ அந்த மொழியையும் சேர்த்து கொன்று காக்கிறார்கள். தங்களுக்கு அறகுறையாக தெரிந்தால் தெரிந்திருந்தால் கூட அந்தந்த நாட்டு மொழியை எங்கள் மொழியுடன் கலந்து விடுகிறார்கள். எப்படி என்ற ஒரு உதாரணத்தை பார்த்தோம் என்றால், தங்களுடைய வீடுகளுக்கு யாராவது தமிழர்கள் விருந்தினராக வந்தாலோ அல்லது தமிழர்கள் கூடும் பொது இடங்களில் அல்லது வைபவங்களில் கலந்து கொள்ளும் பொழுதோ தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி விடுவார்கள், அங்கே தமிழாக்கள் நிறைய பேர் வருவாங்க, தமிழ்ல கிமிழ்ல கதைச்சி எங்களோட மானத்தை வாங்கிறாத.
அப்படி இருக்கக்குள்ள கூட பிள்ளைகள் வந்து தற்செயலாக தமிழில் பேசும் பொழுது தமிழில் பேசிவிடுவார்கள், உடனே கூப்பிடுவார்கள். இங்கிலாந்திலாக இருந்தால் come here, I tell you no, speaking only English no, same same puppy same. அப்ப அந்த பிள்ளை சொல்லும், ஆமா அவங்க தமிழ்ல கதைச்சா நாங்களும் தமிழ்ல தான் கதைக்கணும், அம்மாவாக இருக்கலாம் அப்பாவாக இருக்கலாம், ஆகவே தமிழ்ல கதைப்பது நல்லது தானே, அதோட நீங்க கதைக்கிற தமிழும் இங்கிலீஷ் கூட சரியான இங்கிலீஷ் இல்லையே என்று. இப்ப நாங்கள் இங்கிலாந்தில் இருப்பதனால் நாங்கள் ஆங்கிலம் என்று சொல்கிறோம், ஆனால் வேறு வேறு நாடுகளில் அந்தந்த நாடுகளுக்கு பொருந்தும். அதே போல என்னுடைய அணி நண்பர் சொல்லியிருந்தார், அதாவது சமூக நாங்கள் புலம்பெயர் தேசத்தில் வாழும் பொழுது இங்கு இந்த சமூகங்களோடு நாங்கள் ஒன்றி வாழ வேண்டும், அதாவது சர்வதேச நீரோடையில் நாங்கள் கலக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் ஒரு குழம்பிய குட்டையாகி போய்விடுவோம். அதனால்தான் எங்களுடைய ஆடைகளில் சிறிய சிறிய மாற்றங்கள், பேச்சு தொனியில் சிறிய சிறிய மாற்றங்கள் வருகிறது. பெரியவர்கள் முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டு தானும் படுக்காமல் தள்ளியும் படுக்காமல் பல விஷயங்களை எங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். பழமை என்பது வேறு, அதே போல கலாச்சாரம் என்பது வேறு. புறாவிடு கால தூது காலத்தில் இருந்து கொண்டு புறாவிட்டவர்கள் இப்பொழுதும் புறாவிட வேண்டும் என்றால் எப்படி அடுத்த நாட்டு மொழியோடு நாங்கள் பேசலாம், அதே போல இங்கிருந்து அவசரமாக கனடாவுக்கு பேசணும் என்றால் புறாவை விட்டால் புறா போய் சேருமா? ஆகவே இந்த ஃபேஸ்புக் இன்டர்நெட் காலங்களில் நாங்கள் நிச்சயமாக அதை கண்டு கடைபிடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எதிரணியிலிருந்து வந்து என்னுடைய எதிரணியாளர் சொல்லியிருந்தார், அதாவது கலாச்சாரத்தை இளைஞர்கள் பார்ப்பதில்லை, சடப்பொருளாக இருக்கிறார் என்று அவர் காதலியை மையப்படுத்தி பேசியிருந்தார். அதாவது எந்த பொருளில் பேச வந்தது என்று மறந்துவிட்டு பேசும் கலாச்சாரம் பெரியவர்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு மிருக காட்சி சாலையில் ஒரு புலி தன்னை பார்க்க வந்த ஒருவனை அடிச்சு கொண்டுட்டுதான். அப்ப பக்கத்துல கூட்டில இருந்த எலி கேட்டுச்சா, மேன் அவனை அடிச்சு கொன்ன நீ என்று. இல்லடா, காலையிலிருந்து பாக்குறேன் இவனை, வந்ததுல இருந்து எவ்வளோ பெரிய பூனை எவ்வளோ பெரிய பூனைன்னு என்ன கடுப்பேத்தி கொண்டிருந்தான், அதான் கோபம் வந்து அடிச்சிட்டேன்னு சொல்லி. இப்ப எது சொல்றோம்னு சொன்னால், இதுல அந்த வந்த எவ்வளவு இந்த ஒரு கிராமத்தில ஒரு ஒரு ஊரிலோ பூனையை பார்த்து பழகியவனுக்கு புலி கூட பூனையாக தெரிகிறது. அதே போல பெரியவர்கள் தாங்கள் வாழ்ந்த காலத்தில் இருக்கும் கலாச்சாரத்தையே கடைபிடிக்க வேண்டும் என்றால் நாங்கள் குளிர்காலத்தில் வேட்டியோடும் சேலையோடும் தான் வீதியால் நடந்து செய்ய வேண்டும். அதுவும் இன்னும் பழைய தமிழர் கலாச்சாரத்திற்கு போனால் உங்களுக்கு தெரிந்திருக்கும் எப்படி ஆடைகள் அவர் அணிந்தார்கள் என்று, குளிரில் விரைத்து இறந்து விடுவோம். ஆகவே காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாற வேண்டும் என்பது இங்கே ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கத்தைய பொடிகளை பார்த்தீங்கன்னு சொன்னா கடுக்கன் எல்லாம் குத்தி கொண்டு திரிகிறாங்கன்றாங்க. உண்மையிலே கடுக்கன் குத்துவது தமிழர்களால் ஆரம்பிக்கப்பட்டு, எங்களுடைய இனத்தால் ஆரம்பிக்கப்பட்டு வெளிநாட்டவன் கடைபிடிக்கிறான். இடையில் எங்களுடைய பெரியோர்கள் கைவிட்டு விட்டார்கள். ஆனால் எங்களுடைய இளைஞர்கள் இப்பொழுது அதை கடைபிடிக்கிறார்கள். கா உடலில் சமநிலை காதில் தான் இருக்கிறது. அந்த காதில் அக்யூபஞ்சர் எனப்படும் துளையிடுவதன் மூலம் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்பதற்கு கடுக்கன் ஒரு காரணமாக இருக்கிறது. அதுதான் எங்களுடைய இளைஞர்கள் கடைபிடிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் சொல்லும் பொழுது முடி சொல்லி சொல்லும் முதலே நான் அதை முடித்து விடுகிறேன். இந்த பட்டிமன்றம், இந்த பட்டிமன்றத்திலேயே எல்லாம் அடங்கி விடுகிறது. மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு அனைத்தும் அடங்கியதுதான் ஒரு பட்டிமன்றம். இந்த பட்டிமன்றத்தில் என் அணியில் பேச வந்திருப்பவர்கள் இளைஞர்கள், எதிரணியில் பேச வந்திருப்பவர்கள் இளைஞர்கள், நடுவர் ஒரு இளைஞர், பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் இளைஞர்கள். ஆகவே இந்த பட்டிமன்றத்தை இவ்வளவு பேர் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் எல்லோரும் இளைஞர்கள் தான் இந்த கலை, பண்பாடு, மொழியை வளர்க்கிறார்கள் என்று சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் உங்களை முதியோர்கள் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு போட்டியில் வெற்றி பெறலாம். வாய்ப்புக்கு நன்றிகளை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக தூயவன் சொன்னார்கள், கடுக்கன் போடுறது இளமாக்கண்ட வேலையா, தமிழாக்கண்ட வேலையா, பெரியா கண்ட வேலையா? எல்லாருக்கும் பொதுவாக நான் போட்டிருக்கிறேன். என்ன இளைஞர்கள் எனக்கு சந்தோஷம். உண்மையிலே நான் ஒரு பதினேழு பதினெட்டு வயதில் பட்டிமன்றம் செய்த நான் இருபது இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் செய்து கொண்டிருந்தோம். இருபத்தி ரெண்டு வயதில் விட்டு இப்போ எனக்கு முப்பத்தொரு வருஷம் ஆச்சு. விட்டு முப்பத்தொரு வருஷம் என் கணக்கு பண்ணி பாருங்க. ஆனால் பார்த்தா இளையமாக இருக்கிற பண்டு ஏன்னு சொல்கிறான்னு கேட்டால் தண்டை பக்கத்துக்கு சைட் அடிப்பாரான். சரி, பார்ப்போம் முடிவை. அடுத்ததாக இங்கே மூத்தோர்கள் என்ற நிகழ்விலே பங்கு கொள்கிறவர் சர்மா அவர்கள். வருக சர்மா.